திமுக ஒரு தவறு செய்தால் முன் வரிசையில் நின்று அடிவாங்கும் கட்சியாக விசிக மாறியுள்ளது. அது மாதிரி தான் திமுகவிற்கு முட்டு கொடுத்து நெறியாளரிடம் வாங்கி கட்டியுள்ளார் விசிக எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸ்.
அஜித் பவார் சொத்து ஆயிரம் கோடியை முடக்கினது இதே ஈடி தானே. அஜித் பவார் வந்து சிறையில் மாவாட்டுவார்னு சொன்னது இதே மோடி தானே. இப்போ வந்து அந்த ஆயிரம் கோடி சொத்து முடக்கின ஈடியினுடைய ஸ்டாண்ட் இப்போ என்ன? அவர் துணை முதலமைச்சர். ஈடியை பயன்படுத்தி ஆயிரம் கோடி சொத்தை முடக்குனது உன் கூட சேர்த்துக்கிறதுக்கு தானா?
இதை ஒப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்றதுக்காக நான் சொல்ல வரல. இங்க கூட செந்தில் பாலாஜி அவர்களை பேசும்போது ஸ்டாலின் அவர்கள் இப்படி சொன்னார் இல்லையா, திமுகல இருக்கும்போது செந்தில் பாலாஜி எப்படிப்பட்ட ஆளு, நாங்க ஆட்சிக்கு வந்தோன்னே என்ன பண்ணுவோன்னு.
ஆமாங்க, இப்போ செந்தில் பாலாஜி சரி, அதனால வந்து
அதற்கு பிறகு செந்தில் பாலாஜி திமுகவுல இணைஞ்சார்ல.
கரெக்டு. செந்தில் பால்
அப்ப கட்சிகள் இப்படிதான் பண்றாங்களா?
இன்று திமுகவில் முக்கிய அமைச்சர்களாக இருக்கும் பலர் அதிமுகவை சார்ந்தவர்களே. இதே அமைச்சர்களைத்தான் ஊழல்வாதிகள் என்றும் குற்றவாளிகள் என்றும் திமுக தலைவர்கள் கடந்த காலங்களில் விமர்சனம் செய்திருப்பார்கள். ஆனால் திமுகவில் இணைந்த மறுநொடியே அவர்கள் புனிதர்களாக மாறிவிடுவார்கள். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு செந்தில் பாலாஜியை நாம் கூறலாம். கரூரில் சென்று ஸ்டாலின் பிரச்சாரம் செய்யும் பொழுது செந்தில் பாலாஜியும் அவருடைய தம்பியும் இந்த மாவட்டத்தையே கொள்ளையடிக்கிறார்கள் என்று பேசியவர்தான் இன்று செந்தில் பாலாஜிக்கு தியாகி பட்டம் கொடுத்துள்ளார்.
இடையில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு, செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை. ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆக அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு.
இந்த நிலையில் பாஜகவை விமர்சனம் செய்வதாக நினைத்து திமுகவை இழுத்து தெருவில் விட்டுள்ளார் ஆளூர் ஷாநவாஸ். இருப்பினும் திமுக செய்ததும் தவறு என்று ஒப்புக்கொள்ள மனம் இல்லாமல் சப்பை கட்டு கட்டி மேலும் நெறியாளரிடம் அடி வாங்குவதுதான் விசிகாவின் இன்றைய பரிதாப நிலை. திமுக ஆட்சியில் மக்களின் பிரச்சினைகளுக்கு குரல் கொடுக்காமல் மௌனம் காப்பது மற்றும் பட்டியலின மக்களின் பிரச்சினைகளை பெரிய அளவில் முன்னெடுக்காமல் கடந்து செல்வது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி பல சந்தர்ப்பங்களில் விமர்சனங்களை எதிர்கொண்டுள்ளது. உதாரணமாக திமுக ஆட்சியில் பட்டியலின மக்கள் மீதான வன்முறைகள், குறிப்பாக இருபத்தி நான்கு ஆணவ படுகொலைகள் மற்றும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சாதிய வன்கொடுமைகள் வழக்குகள் பதிவாகியுள்ள போதிலும் விசிக இவற்றுக்கு எதிராக தொடர்ச்சியான அல்லது வலுவான எதிர்ப்பை வெளிப்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்து. வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்ட சம்பவம் மற்றும் கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணங்கள் போன்ற முக்கிய பிரச்சினைகளில் விசிகாவின் குரல் மந்தமாகவே இருந்ததாகவும் திமுக உடனான கூட்டணி காரணமாக இத்தகைய பிரச்சினைகளை முன்னெடுக்க தயக்கம் காட்டுவதாகவும் விமர்சிக்கப்படுகிறது. மேலும் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மோசமடைந்து பட்டியலின மக்கள் மீதான வன்முறைகள் உச்சத்தை தொட்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிய போதும் விசிக இவற்றை கண்டித்து பெரிய அளவில் போராட்டங்கள் அல்லது அறிக்கைகளை வெளியிடவில்லை.
இதனால் கூட்டணி அரசியலுக்காக மக்களின், குறிப்பாக பட்டியலின மக்களின் பிரச்சினைகளை விசிக புறக்கணிப்பதாகவும், இது மக்களிடையே குறிப்பாக தென் மாவட்டங்களில் விசிக மற்றும் திமுக மீது எதிர்ப்பை உருவாக்கியுள்ளதாகவும் கருதப்படுகிறது.